தெற்காசிய தடகள போட்டியில் தங்கம் வென்ற நெல்லை மாவட்டத்தைச் சேர்ந்த கல்லூரி மாணவி ஒலிம்பிக்கில் பதக்கம் பெற தீவிரமாக பயிற்சி எடுத்து வருகிறார். வடக்கன்குளத்தைச் சேர்ந்த மரியதேவ சேகர்- கவிதா தம்பதியின் மகள் கனிஷ்டா டீனா தனியார் கல்லூரியில் பிடெக் படித்து வருகிறார். சென்னையில் நடைபெற்ற தெற்காசிய ஜூனியர் தடகள போட்டியில் தொடர் ஓட்டப்பந்தயத்தில் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். அதைத் தொடர்ந்து ஒலிம்பிக் போட்டியில் பங்கு பெற்று இந்தியாவிற்கு பதக்கம் வாங்கி கொடுப்பதே தனது லட்சியம் என கூறி அதற்காக தீவிர பயிற்சியில் ஈடுபட்டு வருகிறார்.
இப்போ ரீசெண்டாக சென்னையில் வச்சு நடந்த சவுத் ஏஷியன் ஜூனியர் அத்லெட்டிக் சாம்பியன்ஷிப்பில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தேன். அதில் four into four hundred metre ரிலேயில் gold medal win பண்ணியிருக்கேன். இது என்னோடய ஃபிஃப்த் இன்டர்நேஷ்னல் காம்படிஷன். நான் இந்த லெவலில் வர்றதுக்கு எங்கள் ஊர்லேருந்து நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நான் டெய்லியும் morning three hours, evening three hours training பண்ணுறேன். எனக்கு எங்கள் கோச்சும் பேரண்ட்ஸும் நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க. ஒலிம்பிக்கில் வின் பண்ணுறது என்னோடய ஆம்பிஷன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.